தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, ஆண்டவர் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டின் இறுதி நாளாகிய இன்று ஆண்டவரின் சன்னிதானத்தில் நன்றி நிறை உள்ளத்தோடு ஒன்று கூடியிருக்கின்றோம். நம் உள்ளத்து உணர்விலிருந்து வருகின்ற எல்லா நன்றி மலர்களையும் ஆண்டவர் பாதத்திலே ஒப்பு கொடுப்போம். பனிரெண்டு மாதங்களாக நம்மை சீரும் சிறப்புமாய் எல்லா விதத்திலும் எல்லாமுமாயிருந்து காத்து வழி நடத்தி வந்த நம் இறைவனுக்கு நன்றி கூறுகின்ற நேரம் இந்த நேரம். நம் உடல், பொருள், ஆவி அனைத்தையும் இதோ இந்த மணித்துளிகளில் ஆண்டவர் பாதத்திலே ஒப்பு கொடுத்து இந்த நன்றியின் இரவு அர்ப்பண ஜெபத்தில் முழுமையாக ஈடுபட்டு ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். திருப்பாடல்கள் நூற்றி பதினெட்டு இறை திருவசனம் ஒன்று. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஒப்பில்லா என் கண்மணியாய் காத்திடும் இறைவா நன்றி. தாயாயிருந்து மார்போடணைத்து தாங்கிடும் தலைவா நன்றி. ஒப்பில்லா உன் கண்மணியாய் காத்திடும் இறைவா நன்றி. தாயாயிருந்து மார்போடணைத்து தாங்கிடும் தலைவா நன்றி. அன்பால் என்னை நனைத்தீரே, அருளால் என்னை நிறைத்தீரே. அன்பால் என்னை நனைத்தீரே, அருளால் என்னை நிறைத்தீரே. கருவில் இருந்தே கரத்தில் பொறித்தீர், போற்றி இறைவா போற்றி. ஒப்பில்லா உன் கண்மணியாய் காத்திடும் இறைவா நன்றி. தாயாயிருந்து மார்போடணைத்து தாங்கிடும் தலைவா நன்றி. கருவாயிருந்து கருவாக உயிராயெம்மில் வந்தீரே. கருவாயிருந்து கருவாக உயிராயெம்மில் வந்தீரே. பத்து திங்கள் பக்குவமாய் உதிரம் கொடுத்து வளர்த்தீரே. பத்து திங்கள் பக்குவமாய் உதிரம் கொடுத்து வளர்த்தீரே. அன்பால் என்னை நனைத்தீரே, அருளால் என்னை நிறைத்தீரே. அன்பால் என்னை நனைத்தீரே, அருளால் என்னை நிறைத்தீரே. கருவில் இருந்தீர் கரத்தில் பொறித்தீர், போற்றி இறைவா போற்றி. போற்றி இறைவா போற்றி.
ஒப்பில்லா உன் கண்மணியாய் காத்திடும் இறைவா நன்றி. தாயாயிருந்து மார்போடணைத்து தாங்கும் தலைவா நன்றி. அன்னை தந்தையாய் உமையேற்க அனைத்தும் நீயாய் இருந்தீரே. அன்னை தந்தையாய் உமையேற்க அனைத்தும் நீராய் இருந்தீயே. சேயாய் உம்மடி தொடர்ந்திடவே காக்கும் தெய்வமாய் நடந்தீரே. சேயாய் உம்மடி தொடர்ந்திடவே காக்கும் தெய்வமாய் நடந்தீரே. அன்பால் என்னை நனைத்தீரே, அருளால் என்னை நிறைத்தீரே. அன்பால் என்னை நனைத்தீரே, அருளால் என்னை நிறைத்தீரே. கருவில் இருந்தே கரத்தில் பொறித்தீர். போற்றி இறைவா போற்றி, போற்றி இறைவா போற்றி, போற்றி இறைவா போற்றி. அருளும் ஆற்றலும் இரக்கமும் ஈகையுமாய் உறவாய் ஊக்கமாய் என்றும் எல்லாமுமாய் ஏற்றமிகு வாழ்வாய் ஐயமின்றி வாழ ஒற்றுமையின் சிகரமாய் ஓங்கிய நல் கரத்தோடு எம்மை காத்து வழி நடத்தி வந்த அன்பரசே, அருட்பெரும் ஜோதியே, எங்கள் வாழ்க்கையின் குலவிளக்கானவரே, உம்மை வாழ்த்துகிறோம், போற்றுகிறோம், புகழுகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி தொடங்கிய நாள் முதல் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் இதோ இந்த மணித்துளி வரையிலும் எம்மை எல்லாமுமாயிருந்து காத்து வந்த பரம்பொருளே, உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை புகழுகிறோம், உமக்கு புகழ்பாய் இசைக்கின்றோம். எம் வலிமையானீர், பலமுமானீர், என் வாழ்விலே எல்லாமுமானீர். நன்றி ஆண்டவரே. துன்ப வேளையில் என்னை நோக்கி கூப்பிடுங்கள், நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன் என்ற உமது வார்த்தைக்கிணங்க வாக்குமாறாத வல்லமையுள்ள ஆண்டவரே, துன்ப வேளையில் உம்மை நோக்கி குரலிட்ட வேளையில், மகனே மகளே அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று கூறி சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் என் தேவன் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன் என்ற வார்த்தைக்கிணங்க சாவின் விளிம்பை தொட்டு வந்த நேரத்திலும் தகப்பனே, எம்மோடு இணைந்து உமது வார்த்தையை நாங்கள் நம்பியதால் நீர் எமக்கு எல்லாமுமாய் இருந்தீர். நன்றி ஆண்டவரே. அப்பா, உமது வலக்கரம் வலிமையானது தகப்பனே. உமது கரங்களில் வைத்து தாங்கினீர், தாளாட்டினீர், சீராட்டினீர், பாராட்டினீர். அனைத்திற்குமாய் நன்றி செலுத்துகின்றோம். இதோ இந்த நாள் முழுவதும், இந்த வருடம் முழுவதும் செய்த ஒவ்வொரு மணித்துளிகளிலும் உமது வலிய கரம் ஓங்கிய புயம் எங்களை வழி நடத்தியதை எண்ணி வியந்து இந்த நேரத்திலே நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. வாழ்வென்னும் கொடையை பரிசாக கொடுத்திருக்கிறீர் இந்த வருடத்தில், உமக்கு நன்றி. எங்கள் பாவங்களை எல்லாம் போக்கினீர், நன்றி. நாங்கள் பரிசுத்த வாழ்வு வாழ எமக்கு வழிகாட்டினீர், நன்றி. உண்மை, அன்பு, நீதி போன்ற நல்ல விழுமியங்களை நாங்கள் வாழ்வாக்க எங்களுக்கு வழிவகைகளை கற்றுக் கொடுத்தீர், நன்றி. உளமாற பாடி உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எளிய உம் பிள்ளைகளாகிய நாங்கள் ஏக்கத்தோடு எங்களது விண்ணப்பங்களை எல்லாம் கேட்டு செவி சாய்த்தீர், நன்றி ஆண்டவரே. இதோ உலகம் தர இயலாத அமைதியை எங்களது உள்ளங்களிலும் எங்களது இல்லங்களிலும் நாங்கள் சந்திக்கின்ற மனிதர்களிடத்திலும் பணியாற்றுகின்ற மனிதர்களிடத்திலும் நீர் தந்தீர், நன்றி. எத்தனையோ உறவுகளை எமக்கு தந்தீர், நன்றி ஆண்டவரே. அத்தனைக்குமாய் நன்றி கூறி உம் திருப்பாதத்தில இதோ இந்த அகிலம் முழுவதையும் நன்றி என்ற மிக பெரிய வார்த்தையினால் உம் பாதத்தில் அர்ப்பணிக்கின்றோம். எங்களுக்கு நீர் செய்த நன்மைகள் ஏராளம். அனைத்திற்குமாய் நன்றி என்ற மனதுடன் மட்டுமே உம்மை நாங்கள் புகழ முடியும். வேறு எந்த ஒரு வார்த்தையோ வேறு எந்த ஒரு உமக்கு நாங்கள் காணிக்கை செலுத்த இயலாத தகப்பன நன்றி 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 என்று நன்றிப்பாய் இசைத்து உம் திருப்பாதத்தில் இந்த அகிலத்தை நன்றி நிறை உள்ளத்தோடு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் இறுதி மணித்துளிகளை உம் கரங்களில் அர்ப்பணிக்கின்றோம். அகிலத்தை ஆசிர்வதித்தவரே, தொடர்ந்து உமது திருக்கரங்களால் எம்மை தொடுவீர், வழிநடத்துவீர் என்ற நம்பிக்கையில் இந்த நன்றி நிறை உள்ளத்தோடு இந்த ஆண்டை உம் திருவடியில் அகிலத்தில் உள்ள அனைவரின் சார்பாக அர்ப்பணிக்கின்றோம். எம்மை எம் நன்றி உணர்வுகளை ஏற்று அருள்வா அருள் கொடுத்து எம்மை வழி நடத்தும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.